தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொது காலத்தினுடைய 21ஆம் ஞாயிறு நாம் அனைவரும் நுட்பமான வாயிலின் வழியாக வாழ்வுக்கு வர அழைப்பு விடுக்கின்றது. அந்த நுட்பமான குறுகிய வாயிலானது எங்கே இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது, நம் புருவ மத்தியிலே தான் அது இருக்கின்றது. அது எந்த அளவிற்கு மிக நுட்பமானது என்று பார்க்கின்ற பொழுது, வள்ளுவர் 407வது குறளிலே அதை சொல்லுகின்றார். நுண்மாண் நுழைபுலம் எழில் நலன் இல்லான் மண்மாண் புனைப்பாவை அற்று. நுண்ணென்றால் மிக மிக நுட்பமான, மண்ணென்றால் மாட்சிமைப்பட்ட, நுழை என்றால் அதற்குள் நுழையும் தன்மை கொண்ட, புலன் என்றால் அறிவு. அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த அறிவு இல்லாத மனிதன் எந்த அளவிற்கு அழகாக இருந்தாலும் கூட அது உயிரற்ற அழகான ஒரு சிதைக்கு, அதாவது மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பொம்மைக்கு தான் ஒப்பாகும் என்று சொல்லுகின்றார். அழகு, அறிவு என்பது இறைவன் நமக்கு தனது கருணையாலே கொடுத்த தன்மை. புற அழகை மட்டுமே நாம் கவனிக்கின்றோம். பட்டி டிங்கரிங்கெல்லாம் பியூட்டி பார்லரில் போய் பார்க்குறோம். ஆனால் இந்த அழகு என்பதனை அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதிலே எவ்வாறு சொல்லுகின்றார் என்றால், கணம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் களவறியா மனம் தரும் என்று சொன்னவர் தெய்வ வடிவும் தரும் என்று சொல்லுகின்றார். அழகு என்பது நாம் புறத்தே பார்க்கின்றது அல்ல. ஒருவரை நாம் பார்க்கின்ற பொழுது அவரை கையெடுத்து கும்பிட வேண்டும் என்று தோன்றுகின்றதே, அந்த அளவிற்கு தெய்வ வடிவை கொண்டிருக்கின்ற ஒரு அழகு. இந்த நுட்பமான வாயிலின் வழியாக நாம் உள்ளே நுழைகின்ற அறிவை பெறுகின்ற பொழுது நமக்கு அந்த அழகானது கிடைக்கும். இந்த நுட்பமான அறிவு என்று பார்க்கின்ற பொழுது, நாம் இன்று கற்கின்ற கல்விகள் எல்லாமே சாகும் கல்விகள். எத்தனை PhD பட்ட படிப்பு, பட்டய படிப்பு என்று படித்தாலும் கூட அது இந்த உலகியலுக்குத்தான் நம்மை அழைத்து செல்லுமே தவிர மரணம் இல்லாத வாழ்விற்கு அழைத்து செல்லாது. அதனால்தான் ஔவையார் இவ்வாறாக சொல்லுகின்றார், கற்றது எஞ்ஞான்றும் சாகாத கல்வியே. அது வேதங்களிலும் ஆகமங்களிலும் அது இருக்கின்றது.
அதனுடைய நுட்பமான அறிவை நாம் பெற வேண்டும். அதுதான் கல்வி. அப்படி அந்த நுட்பமான அறிவை நாம் பெற்றுக்கொண்டால் அந்த நுட்பமான குறுகிய ஒரு வாயிலை நாம் தேடி கண்டடைய முடியும். இப்போ அந்த வாயிலை தேடி கண்டுபிடித்து விட்டாச்சு. இந்த வாயிலுக்குள் நாம் நுழைய வேண்டும். அதை எவ்வாறு நாம் நுழைய வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, நம்மளுடைய அறிவு என்பது நமது மூளையினுடைய வளர்ச்சி அல்ல, மாறாக அது உணர்வினுடைய பெருக்கம். உணர்வையும் மிக மிக நுட்பமாக அது மாற்ற வேண்டும். அதாவது எந்த அளவிற்கு என்று பார்க்கின்ற பொழுது, விவிலியத்திலே நாம் படிக்கின்றோம், மீண்டும் பிறக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது எப்படி தாயின் வயிற்றுக்குள் சென்று மீண்டும் பிறப்பதா என்றால் இல்லை, மாறாக உணர்வு நுட்பத்தால் நாம் மீண்டும் பிறப்பது, அதுதான் புதிய படைப்பாவது என்பதனையும் நாம் பார்க்கின்றோம். விண்ணரசின் பொருட்டு அலிகளாக தங்களை மாற்றிக்கொண்டோர் பேறு பெற்றோர் என்பதும் இதனையே சாரும். தற்சமயத்திலே இந்த அறிவையும் செறிவூட்டி உணர்வையும் மிக நுட்பமாக மாற்ற வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு தடையாக இருப்பது எது என்று பார்த்தோம் என்றால் சினம், காமம். அதனால்தான் நம் முன்னோர்கள் சினம் காமம் அணுத்துணையும் அணுகாமை வேண்டும் என்று நமக்கு போதித்துள்ளார்கள். நாம் உயிர்கள் மீது அன்பு கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது இந்த சினம் காமம் நம்மை விட்டு அகலும். ஒரு பொருளின் மீது இச்சை கொண்டு அதை அடைந்தே தீர வேண்டும் என்று காமுறுகின்ற பொழுது அது கிடைக்காத பட்சத்திலே நாம் சினமுறுகின்றோம். எனவே இந்த சினம் காமம் இல்லாமை வேண்டும். அன்பு பெருக்கத்திற்கு உறுதுணையான உணவு வகைகளை நாம் உட்கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க புலால் மறுப்பு, இதுதான் தமிழ் இலக்கியங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அதிகமாக படிக்கின்றோம். நமது ஞானிகள், சித்தர்கள் இவர்கள் அனைவரையுமே பார்க்கின்ற பொழுது புலால் மறுத்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த புலால் மறுப்பு என்பது பிற உயிர்களை நாம் கொல்லாமல் இருப்பதற்காக மட்டுமல்ல. ஏனென்றால் ஒரு உயிரை கொன்றுவிட்டு இறைவனிடம் சென்று எனக்கு வரம் கொடு என்று கேட்பதற்கு நமக்கு அருகதை இல்லை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இந்த புலால் உண்ணாமல் இருப்பதன் மூலம் நமது உணர்வானது நுட்பமாகும், உணர்வு தடித்து போகாது. இதனால்தான் வாசியோகத்தின்படி, அதாவது தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னாலும் கூட அந்த மிக நுட்பமான வாயிலை நாம் தட்டி திறந்தாலும் கூட நாம் அவற்றுள் நுழைய முடியாது. ஏனென்றால் உணர்வு தடித்து போகும். எனவே புலால் உணவை நாம் மறுக்க வேண்டும். இயேசுநாதர் தன்னுடைய ராப்போசனத்திலே என்ன செய்தார்? மிக உன்னதமான ஒரு சைவ உணவைத்தான் அங்கே அவர் ஆதரிக்கின்றார். பெரும்பாலானோர் இதை சைவ உணவு என்று ஏற்றுக்கொள்ளுவது இல்லை. அது ராப்போசனத்திற்கு மட்டும்தான், திருப்பலிக்கு மட்டும்தான் என்று நினைக்கின்றோம். நம் அன்றாட உணவிலே நாம் அசைவத்தை மறுத்து சைவத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நமது உணர்வானது நுட்பமாகும். இந்த உணர்வு நுட்பமாகின்ற பொழுது பிற உயிர்கள் படுகின்ற துன்பத்தை நாம் உணர்ந்து கொள்ளுவதற்கு இது உதவுகின்றது. அதன் மூலம் நாம் உந்தப்பட்டு அந்த உயிர்களினுடைய துயரத்தை துடைப்பதற்கு முற்படுகின்றோம். எனவே அவ்வாறு நாம் இரக்கமிக்கவர்களாக அன்பு மிக்கவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த கதவை நாம் தட்டுகின்ற பொழுது உள்ளே இருக்கின்ற இறைவன் அந்த கதவை துறக்கின்றார். உணர்வின் ரீதியாலே, உணர்வு நுட்பமானதாலே நாம் அதன் உள்ளே புகுந்து கொள்ள முடியும். அவ்வாறு நாம் புகுந்து கொண்டோம் என்றால் நமக்கு மரணம் இல்லை. மேலும் பார்க்கின்ற பொழுது திருவருட்பாவிலே நாம் பார்க்கின்றோம், திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே, திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ. திருக்கதவம் திறத்தல் என்றே ஒரு 10 பாடல் அங்கே இருக்கின்றது. அதை முழுமையாக நாம் படிக்கின்ற பொழுது எப்படியெல்லாம் நாம் இறைவனை அடைந்து கலந்து இரவு பகல் இல்லாத ஒரு இடத்தில் முழுக்க முழுக்க அமுதம் உண்டு இன்புற்று முடிவில்லாமை பெற்று மரணம் இல்லாமல் நாம் வாழ முடியும், இறைவனோடு இணைந்து இறைவனாக வாழ முடியும் என்பதனை அங்கே அவர் எடுத்துரைக்கின்றார். இதையே எசாயாவுனுடைய புத்தகத்திலே நாம் பார்க்கின்றோம். 60வது அதிகாரம் 19வது வசனத்திலே, உங்கள் மீது இனிமேல் சூரிய ஒளி பகலிலே தோன்றாது, இரவில் உங்களுக்கு நில ஒளியும் தேவையில்லை, ஏனென்றால் ஆண்டவனுடைய மாட்சிமையானது ஒளிரும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இறைவன் ஒளியாக இருக்கின்ற பொழுது அங்கே இரவு பகல் என்பது எல்லாம் இல்லை. இப்படிப்பட்ட அறிவு நிலையை நாம் பெற்று உணர்வு நுட்பமாகி அந்த குறுகிய வாயிலின் வழியாக நாம் நுழைவதற்கு தகுதி பெறுவதற்காகத்தான் இறைவன் நம்மை கண்டித்து திருத்துகின்றார் என்பதனை இன்றைய இரண்டாம் வாசகத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும்.
இறைவன் நம்மீது அக்கறை கொண்டு நம்மை தண்டிக்கின்றார், கண்டிக்கின்றார். ஒரு தந்தை பிள்ளையை கண்டிப்பது போல கண்டிக்கின்றார். இது அவரினுடைய அருளினுடைய வெளிப்பாடு. இந்த உலகியல் சார்ந்து நாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது நம் இந்த அறிவை பெற்று நமது உணர்வை நுட்பமாக்கி கொள்ளாமல் இறைவனை மறந்து திரிகின்ற பொழுது இறைவன் நம்மை கண்டித்து திருத்தி இப்படிப்பட்ட ஒரு அறிவு நிலையை பெற்று நாம் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காகவே தந்தையாம் இறைவன் தன் அருளினாலே நம்மை கண்டிக்கின்றார். அவர் நம்மை கண்டிப்பதும் தண்டிப்பதும் நம்மை அழிப்பதற்கில்லை, மாறாக அது அவரனுடைய அருளின் வெளிப்பாடு என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவு நிலையை, இந்த உணர்வு நிலையை நாம் பெறுவதற்கு புலால் மறுத்து எல்லா உயிர்கள் மத்தியிலும் நாம் அன்பு கொண்டு வாழ வேண்டும். இலக்கியத்தை நாம் படிக்கின்ற பொழுது நம் முன்னோர்கள் உயிர்மை நேயம் மிக்கவர்களாக அல்லது ஆன்ம நேயம் மிக்கவர்களாகத்தான் இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று பார்க்கின்ற பொழுது எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் பாவித்தார்கள். எல்லா உயிர்களையும் ஆன்மாவாக பார்த்தார்கள். எந்த அளவிற்கென்றால் தாவரத்தை கூட பார்க்கின்ற பொழுது அவற்றினுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதனால்தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அன்பு மிக்கவர்களாக நாம் வாழ வேண்டும். எனவே கொலை புலை தவிர்ப்பதன் மூலம் சினம் காமம் தவிர்த்து அன்பு பெருக்கெடுத்து அனைவருக்கும் அந்த அன்பை பகிர்ந்து கொடுக்கின்றவர்களாக இருக்கின்ற பொழுது நாம் அந்த குறுகிய வாயிலில் இருக்கின்ற கதவை தட்டுகின்ற பொழுது தந்தையாம் இறைவன் நமக்காக கதவை திறந்து நம்மை உள்ளே அழைத்து நம்மோடு கலந்து கொண்டு நமக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வை தந்தருள்வார். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.